வணக்கம். இன்றைய செய்திக்காக பிஆர்டி நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை கிழக்கு பகுதியில் பிரதான சாலை அருகில் அமைந்துள்ள தீனபந்து ஆசிரமத்தில் குழந்தைகளை எவ்வாறு பராமரிக்கின்றார்கள், தொடர்ந்து இந்த ஆசிரமம் கடந்த நிலையில் குழந்தைகளை எவ்வாறு பராமரிக்கிறார்கள் என்பதை பல்வேறு செய்தித்தாள்களில் இந்த ஆசிரமத்தை பற்றி சிறப்பு கட்டுரைகள் எழுதப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த ஆசிரமத்தில் குழந்தைகள் கட்டுப்பாடுடன் நல்ல படிப்பும் கட்டுப்பாடுடன் இருப்பதால் குழந்தைகளை தொடர்ந்து இந்த பள்ளியில் சேர்த்து மேலும் குழந்தைகளுடைய பராமரிப்பும் சிறப்பாக செய்து வருகிறார்கள். இந்த செய்தி தொகுப்பு விளக்குகிறது.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாலாஜாவில் எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஏழை எளிய குழந்தைகளுக்கான சீரும் சிறப்புமாக செயல்பட்டு வரும் தீனபந்து ஆசிரமத்தில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. எங்கள் பள்ளியில் மாணவர்களுக்கு கல்வியோடு ஆளுமை திறன், கைத்தொழில், சுகாதாரம் ஆகியவை ஒருங்கே கற்றுத்தரப்படுகிறது. ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை தீனபந்து ஆசிரமம் காந்தி மிஷன் வித்யாலயா நிதி உதவி நடுநிலைப் பள்ளியிலும், ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு உயர்நிலைப் பள்ளியிலும் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு சிறப்பாக பயிற்சி வழங்கப்படுகிறது. எங்கள் ஆசிரமத்தின் சிறப்பு அம்சங்கள்: செயல்வழி கற்றல் பயிற்சி, அரசு வழங்கும் விலையில்லா பொருட்களை தவிர வருடம் முழுவதற்கும் தேவையான பயிற்சி நோட்டுகள், எழுத்துப் பொருட்கள், செயல்திறன் உபகரணங்கள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகின்றன. வாரந்தோறும் கணினி, யோகா பயிற்சிகள் வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. கைவினைப் பொருட்கள் செய்ய கற்றுத்தருதல், காற்றோடம் காற்றோட்டமான வகுப்பறை, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் சுகாதாரமான கழிப்பிட வசதி உள்ளது. கற்றல் திறன் குறைந்த மாணவர்களுக்கு தனி கவனம், ஸ்மார்ட் கிளாஸ் பயிற்சி வகுப்புகள், போட்டித் தேர்வுக்கான தனி பயிற்சி வகுப்புகள், அனைத்து விதமான போட்டிகளிலும் பங்கேற்க செய்து வெற்றி பெற செய்தல், மருத்துவ முகாம், மருத்துவ வசதி ஏற்பாடு செய்தல், பள்ளி குழந்தைகளுக்கு அரசின் நலத்திட்டங்கள் அனைத்தும் பெற்று தருகிறோம்.
பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், ஆதிதிராவிட மற்றும் அனைத்து பிரிவை சார்ந்த குழந்தைகளுக்கும், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கும் மற்றும் தாய் தந்தை இல்லாமல் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் கட்டணம் ஏதுமின்றி முற்றிலும் இலவசமாக கல்வி, தங்குமிடம், உணவளித்து பாதுகாத்து வருகிறோம். எனவே எங்கள் குழ தங்கள் குழந்தைகளின் வளமான எதிர்காலத்திற்கு எங்கள் ஆசிரமத்தில் சேர்ந்து வளம் பெற அன்புடன் அழைக்கிறோம். ஆசிரமத்தில் சேர அரசின் ஆணைப்படி தேவைப்படும் ஆவணங்கள்: ஆதார் அட்டை, பிறப்புச் சான்று, ஜாதி சான்று, இருப்பிட சான்று, வருமான சான்று இவை அனைத்தும் கொண்டு வர வேண்டும்.